தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே. ஆமென்.
ஆமென். ஹalleluya. Thank you sister, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல தகப்பன். ஆமென். அவர் ஒருவர் தான் நமக்கு மாறாதவர். Thank you. அடுத்து பாடுவோம் உட்காரலாம்.
உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது ஏற்புடைய. உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது ஏற்புடையது. பாடல்கள் வைத்தீரையா பாலகர் நாவிலே, எதிரியை அடக்க பகைவரை ஒடுக்க இவ்வாறு செய்தீரையா. எதிரியை அடக்க பகைவரை ஒடுக்க இவ்வாறு செய்தீரையா. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது, உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. நிலாவை பார்க்கும் போது விண்மீன்கள் நோக்கும் போது என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம். என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம். உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது, உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. வானதூதனை விட சற்று சிறியவனாய் படைத்துள்ளீர். மகிமை மாட்சிமை மிகுந்த மேன்மையாய் முடிசூட்டி நடத்துகிறீர். மகிமை மாட்சிமை மிகுந்த மேன்மையாய் முடிசூட்டி நடத்துகிறீர். உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது, உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது ஏற்புடையது. உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது ஏற்புடையது. ஆமென். அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. அவரை புகழ்ந்து பாடுவதே நல்லது. ஆமென். அதுவே இனிமையானது, ஏற்றது.
ஒளி மங்கி இருளாச்சே உத்தமனே வாருமையா. ஒளி மங்கி இருளாச்சே உத்தமனே வாருமையா. கலித்திரவு காத்திருப்போ, கலித்திரவு காத்திருப்போ, காதலனே கருணை செய்வாய், காதலனே கருணை செய்வாய். வாருமையா போதகரே, வந்தெம்மிடம் நீரும். வாருமையா போதகரே, வந்தெம்மிடம் தங்கீரும். ஆமென்.
Thank you sister, நல்லா இருந்துச்சு. God bless you. Rebecca sister இருக்கீங்களா?
அக்கா இருக்கேன்க்கா.
வர்ஷிப் வந்து கண்டினியூ பண்றீங்களா? ஓகே
வர்ஷிப் வேற யாராவது பண்றீங்களாக்கா?
ஓகே, நான் கூட பண்றேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நல்லவரே உமக்கு நன்றி அப்பா. நன்மைகள் செய்கிறவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அப்பா எங்களை அப்பா கண்மணி போல காக்கிறவர் நீதானே அப்பா தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி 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 தகப்பனே. காக்கை கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன் என் தகப்பன் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லமுள்ள தேவன். உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி. தாயை போல, தகப்பனை போல, தோழனை போல கர்த்தாவே எங்களை ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீங்க நடத்தி வர அப்பா அந்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி, கோடி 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 நன்றி ஆண்டவரே. அப்பா கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத சிநேகிதரே, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். மணவாளரே அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். அழகானவரே உம்மை துதிக்கிறோம். அருமையானவரே, இனிமையானவரே, ஓ லீலி புஷ்பமே உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை வரவேற்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. என் மத்தியிலே அசைவாடுங்க ஆவியானவரே. உங்க பிரசன்னத்தை அப்பா நாங்க அனுபவிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. ஓ ரிஷா பாலா பாராதலபா ரிதி பிரி ஷிபிரி கபல பரதலபா. ஆவியானவரே உமக்கு நன்றி நன்றி அப்பா. ஓ thank you Jesus. ஹல்லேலூயா. ஆவியானவரே அசைவாடுங்கப்பா. கோடான கோடி தூதர்கள் துதித்துக் கொண்டிருக்க இந்த வேளையில அப்பா எங்கள் மத்தியிலே அப்பா நீ வீற்றிருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும், ஆளுகை செய்யும்பா. உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும் ஆவியானவரே. ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. கெத்செமனே அப்பா குழு ஆளுகை செய்யுங்க ராஜா. ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும், ஊற்றுங்கப்பா. அக்கினியும் நீரே, பெரும் காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்று. வாரும் தூயாவியே, தூயாவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். ஆவியானவரே, ஆளுகை செய்யுங்கப்பா. ஓரிதா லாபா ரிஷாபா லாபா ராதா லாபா ஓரிக்கா லாபா ராதா லாபா. அப்பா, எங்க பேர் முழுவதையும் ஆளுகை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. உங்களுக்கே மகிமை அப்பா, வல்லமை. ஓரி ஷாபா லாபா ராதா லாபா ரிகா பா லாபா ரிதா லாபா ரிஷாபா லாபா ராதா லாபா ரிகா பா லாபா ராதா லாபா. அப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல தகப்பனே, துதிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களோடு கூட இருக்கிறவரே அப்பா, ஆலோசனை தருகிறவரே, நல்ல தகப்பனே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, உமக்கு நன்றி. இதுவரைக்கும் நடத்தி வந்ததுக்கு நாங்க ஏமாத்துறோம் அப்பா, எங்க குடும்பம் ஏமாத்துறோம் அப்பா, எங்க பிள்ளை ஏமாத்துறோம், எங்க கணவர் ஏமாத்துறோம், நாங்க ஏமாத்துறோம் அப்பா. நாங்க ஒன்றுமே இல்லையப்பா, எங்களை தாழ்த்து ஒரு வெறுமையாக்குறோம் ராஜா. நீர் உயர்ந்திருங்கப்பா, நீங்களே உயர்ந்திருங்கப்பா. அப்பா உமக்கு தான் ஆண்டவரே எல்லா துதி கனமும் ஏறெடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடே ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றோம், ஆனந்த சத்தத்தோடே ஆராதிக்கின்றோம். தேவனே ஆராதிக்கின்றோம், தெய்வமே ஆராதிக்கின்றோம். கண்மலையே ஆராதிக்கின்றோம், காண்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கண்மலையே ஆராதிக்கின்றோம், காண்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். தேவனே ஆராதிக்கின்றோம், தெய்வமே ஆராதிக்கின்றோம். முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், முழங்கால் படியிட்டு ஆராதிக்கின்றோம். முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், முழங்கால் படியிட்டு ஆராதிக்கின்றோம். தேவனே ஆராதிக்கின்றோம், தெய்வமே ஆராதிக்கின்றோம். யெகோவாயிரே ஆராதிக்கின்றோம், எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவாயிரே ஆராதிக்கின்றோம், எல்லாமே பார்த்து கொள்வீர். தேவனே ஆராதிக்கின்றோம், தெய்வமே ஆராதிக்கின்றோம். யெகோவானிசி ஆராதிக்கின்றோம், என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவானிசி ஆராதிக்கின்றேன், என்னாலும் வெற்றி தருவீர். தேவனே ஆராதிக்கின்றோம், தெய்வமே ஆராதிக்கின்றோம். ஏகோவா ஷாலோம் ஆராதிக்கின்றோம், என்னாலும் சமாதானமே. ஏகோவா ஷாலோம் ஆராதிக்கின்றோம், என்னாலும் சமாதானமே. தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். அப்பா, உங்களுக்கு முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் உங்களிடத்துல நாங்க அன்பு கூறுகிறோம் ராஜா. ஆண்டவரே, உண்மையே துதிக்கிறோம், உண்மையே பாடுவோம் ராஜா. இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம் உண்மையே உண்மையே நாங்க துதிப்போம், துதித்துக் கொண்டே இருப்போம் ஆண்டவரே. அப்பா, உமக்கே எல்லா துதி கன மகிமை யாவும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.